செங்குன்றம் அருகே ஆட்டோ டிரைவர் சுத்தியால் அடித்து கொன்ற வழக்கில் மனைவி கைது. தினமும் ஆட்டோ டிரைவர் குடித்துவிட்டு மனைவியை தொந்தரவு செய்ததனால் மனைவி ஆத்திரம் அடங்காமல் சுத்தியால் அடித்தவுடன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குடிகார கணவனிடம் வாழ்வதே எவ்வளவு சிரமம் என்று அவரை கொலை செய்துவிட்டு சிறை செல்லலாம் என்று முடிவெடுத்த அந்த பெண்மணி தற்போது புழல் சிறையில் உள்ளார். குடிகார கணவர்களுக்கு இது ஒரு பாடம். செங்குன்றம் அருகே ஆட்டோ டிரைவர் மனைவி சுத்தியால் அடித்து கொன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சோழவரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் கொலை வழக்காக பதிவு செய்து சரஸ்வதியை கைது செய்து சிறையில் அடைத்தினார். ஆகவே குடிகார கணவர்களுக்கு எச்சரிக்கை, மனைவிமார்களிடம் உஷாராக இருங்கள் என்பது இந்த செய்தி விளக்குகிறது. அப்பொழுது குடித்துவிட்டு வீட்டில் உறங்கும் போது சுத்தி, கடப்பாறை இது போன்ற மத்து ஆகியவை இருப்பதை தவிர்க்கவும். அப்படி தவிர்த்தால் உயிர் பிழைக்கலாம் என்று குடிக்கார, குடி நோயாளி, குடி பிரான்ச் இவர்களெல்லாம் உணர வேண்டும். நன்றி.